லைவ் அப்டேட்டே நம்ம தம்பி ஜெஃப்ரி இருக்கார்ல, அவர் வந்து Soundharya வை வாண்டடாக வந்து ரொம்ப மட்டமாக பேசுகிறாரு, ரொம்ப தப்பாக பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இப்போ லைவில் வந்து Soundharya ஒரு முரட்டு சம்பவம் வந்து பண்ணி விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி ஜெஃப்ரியோட கேப்டன்சியை வந்து பிடுங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஜெஃப்ரி வந்து ஒரு தப்பு பண்ணியிருப்பான். அவன் வந்து ஃபஸ்ட்டு தீபக் அண்ணனோட ஒரு டீ வந்து குடிச்சிருப்பான். அதுக்கப்புறம் வந்து பவித்ரா டீ போடும்போதும் குடிச்சிருப்பான். இது வந்து ஒரு தவறான செயல் அப்படின்னு சொல்லி அதை கண்டித்து அவங்க வந்து அவனுடைய அந்த இதை வந்து உடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்றைக்கி லைவில் வந்து பேசுனாங்க. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதை தொடர்ந்தாங்க எல்லாருமே வந்து டிஸ்கஷன் பண்ணாங்க. அதில் மஞ்சூரிலாம் எந்திரிச்சு ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ முயற்சி பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கடைசியில் எல்லாம் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இது வந்து சப்பா காரணம், அதனால் இதெல்லாம் தேவையில்லை, இது பண்ண வேணாம் அப்படி, இது சாதாரண விஷயந்தான் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டாங்க. இந்த காரணமே ஒரு சப்ப காரணம்னு வைங்களேன். ஆனால் என்னென்னா சவுண்டுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணணும், ஏன்னா இவன் வந்து ஒரு தப்பு பண்ணியிருக்கான். நேற்றுக்கு வந்து இந்த தர்சிகா வந்து அவங்க கிச்சன் டீம்லேயே இல்லை, ஆனால் அந்த ரவா லட்டு செய்யும் போது அது ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்து அங்கே அவன் அவ்வளோ தூரம் வந்து கொஸ்டின் கேட்டாங்கன்னா இங்கே அதே மாதிரி அவனே தப்பு பண்ணியிருக்கானே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய ஒரு இது. இது சின்ன விஷயம், சாதாரண விஷயம், இது ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம். அதை வந்து பண்ணாங்க. இது ஏன்னா அது கேமுக்காக பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இது வந்துடா நீ வந்து கேப்டனாக இருக்க, கேப்டனாக இல்லை அப்படின்னா நான் வந்து உன்கிட்ட சொல்லியிருப்பேன், நீ கேப்டனாக இருக்கனால நான் வந்து பார்த்தேன், என்னால் இது கேட்கணும் அப்படின்னு இருந்துச்சு, நான் கேட்டேன்டா அப்படிங்கிறாங்க. அவ்வளோதானே முடிஞ்சுல. இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த படத்தை பாருங்கள், நம்ம தீபக் அண்ணன் இவர் ரஞ்சித் சார்ட்டை வந்து சொல்லிருக்கான். அப்போ இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி இவ்வளோ நாள் என் கூட இருந்துட்டு எனக்கு வந்து குழி பறிச்சிருக்காங்க, இவங்களை நான் நம்பவே இல்லை, நானே சும்மா தான் பேசிகிட்டு இருக்கேன், அதாவது இவங்க சும்மா பேசணும்னே பேசிகிட்டு இருக்கேன், இந்த மாதிரி கேஸ்லாம் நிறையா பேர்த்த வந்து பார்த்துருக்கேன் அப்படிங்கிறான். இந்த மாதிரி கேஸெல்லாம் நிறைய பேர் நிறையா பேர்த்த பார்த்துருக்கேன், சும்மா பேசணும்னு தான் பேசிகிட்டு இருக்கேன், இவங்கெல்லாம் சும்மா அப்படிங்கிற மாதிரி அவன் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கான். ஏன்டா டேய் நீ ஒரு தப்பு பண்ணுற, அதை வந்து அவங்க கேட்குறாங்க, உடனே அவங்க கெட்டவங்க, அவங்க இப்போ சும்மா தான் நான் பழகிட்டு இருக்கேன் அப்படி இப்படி இஷ்டத்துக்கு சொல்கிறியே. ஆனால் இதே ஜெஃப்ரி எத்தனை தடவை Soundharya பாராட்டியிருக்காங்க, பாராட்டம் போனால் இழுக்கி இனிக்குது, நீ ஏதாவது தப்பு பண்ண, அதை அவங்க பெருசாகவே சொல்லங்க, சாத சும்மா யதார்த்தமாக சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்ட்டு. இது ஒரு குத்தம்னு இப்படி பேசிகிட்டு இருக்கான் பாருங்கள். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.